டீச்சர்.
20ல் எத்தனை அஞ்சு?
நாலு அஞ்சு.
போடு. நாலஞ்சா?
20.
போடு. 20ல் 20 கழிச்சு எழுது. போடு போடு. 20ல் 20 கழிச்சா?
சைபர்.
பூஜ்ஜியம். அடுத்து ஐந்துக்கு அடுத்து இறக்கு கீழே.
0.
ஐந்து போடு. ஐந்தில் எத்தனை அஞ்சு?
1.
கீழே அஞ்சை போடு. அஞ்சில் அஞ்சை கழிச்சு போடு.
சைபர்.
அடுத்து கீழே இறக்கு. இந்த பூஜ்ஜியத்துக்கு என்ன செய்யணும் மேலே?
0.
அடுத்தது எதை இறக்கணும்? இறக்கு. ஈவில் என்ன பண்ணணும்? இப்போ லிட்டருக்கு மில்லி லிட்டர் கடையில் புள்ளி வை ஈவில். இப்போ விட எவ்வளவு?
4 litre 100 milli litre.
Very good, clap பண்ணிடுறேன்.